வணக்கம் விவசாய நண்பர்களே. விவஸ் தென்னை விவசாயிகளுக்காக இன்றைக்கி போடுற வீடியோ காண்டாமிருக வண்டை ஏற்கனவே நம்ம எப்படி எப்படியெல்லாம் பிடிக்கிறது அழிக்கிறதுங்கிறதெல்லாம் நிறையா பார்த்துருக்கோம். இப்போது இந்த நம்ம காண்டாமிருக வண்டை அடித்த தென்னம்பிள்ளை இல்லை நம்ம எடுத்திருக்கோம். இது காண்டாமிருக வண்டை அடித்தது அடிக்காதுன்னு கிடையாது. கம்ப்ளீட்டாக நம்ம தென்னந்தோப்பு எத்தனை ஏக்கர் வச்சுருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு நிவாரணம் எப்படின்னா நம்ம Monocrotophos எல்லா கடையிலுமே கிடைக்கும். ஒரு லிட்ரு, அது விலையும் கம்மி தான், அதிக பவர் கிடையாது. அந்த மருந்தை வாங்கி ஒரு லிட்ரு வாங்கி ஒரு லிட்ரு ஒரு ஒரு டேங்க்கு நாற்பது மில்லி, அதிலே அளவுக்கு இருக்கும். நாற்பது மில்லி போட்டோம்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி மரத்துக்கு ஒரு லிட்ரு நம்ம யூஸ் பண்ணலாம். இருபத்தஞ்சி இன்ட்டு நாற்பது ஆயிரம் ஆயிரம் மில்லி. அந்த மாதிரி போட்டு நாற்பது மில்லி போட்டு ஒரு டேங்கு ஒரு தென்னை மரத்துக்கு எப்படி அடிக்கணுங்கிறத நீங்கள் பாருங்கள். சும்மா அதாவது போட்டு இப்படி பண்ணிட்டு போயிடுவாங்க சில பேர், அடித்தங்கிற பேருக்கு அடிச்சுட்டே போவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. இதில் இன்னொன்று என்னென்னா, அந்த கையால் அடிக்கிற ஹேண்டு மேனுவல் ஸ்ப்ரேயர் வந்து உங்களுக்கு கை வலிக்கும், அதனாலே பாதி அடிச்சுக்கிட்டு இப்படியே மூவ்மெண்ட்டில் இருப்பாங்க. இது பேட்ரி ஆட்டோமேட்டிக் ஸ்ப்ரேயரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மரத்தை சுற்றி எப்படி அடிக்கிறாங்க, மரத்தை சுற்றி அடிப்பாகத்துலேருந்து ஆரம்பித்து கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே ரெண்டு தடவை, அதாவது ஒரு வாளி தண்ணியை எடுத்து நம்ம மரத்தில் எப்படி ஊற்றுனா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த இதை நினச்சிடணும். இது காண்டாமிருக வண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் காண்டாமிருக வண்டு. முன்னாடி சிகப்பு குண்டு ஒன்று இருக்கும் அது, அப்புறம் அந்த கரையான், எறும்பு, போக்குவரத்து அனைத்தும் எதுவுமே வராது. இது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அடித்தோம்னா போதும். இப்போ நம்ம நீங்கள் உங்கள் தென்னம்பிள்ளை வந்து நீங்கள் போட்டு ஆறு மாதத்துலேருந்து இந்த முறையை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ம காண்டாமிருகம் வண்டு அடித்தது அடிக்காதுன்னு கிடையாது. அடித்த மரத்தில் நம்ம அறுபது ரூபா வச்சு எடுத்தது. நீங்கள் அந்த வீடியோலாம் நிறையா நம்ம இதில் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். தென்னை விவசாயிகளுக்காக அனைத்து விதமான விவசாயிகள் சம்மந்தப்பட்டது அனைத்து வீடியோவும் நாங்கள் போட்டிருக்கோம். விவசாயிகளுக்காக தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். பார்க்கலன்னா போய் அனைத்து வீடியோவையும் பாருங்கள். வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பார்த்து தென்னை விவசாயிகள் பலனடையணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நாங்கள் வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மெத்தடை நீங்கள் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி மரம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மூணு நாலு வருஷத்துலேயே பரவ ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ரெண்டு வருஷம்தான் ஆகுது, ரெண்டு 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 வருஷத்துக்குள்ளே தான் இதெல்லாம். நீங்கள் காண்டாமிருகம் வண்டை அடித்து குருத்தெல்லாம் போயிட்டுனா அதை நம்ம எடுத்து கிளப்பி கொண்டு வரத்துக்கே திருப்பி மூணு மாதம் நாலு மாதம் இல்லை சில மரம் சுத்தமாகவே காலியாகிடும். அப்புறம் அந்த இடத்துல நம்ம மறுபடியும் பழுது போட்டு அதை மறுபடியும் கிளப்பி கொண்டாடுறதுன்னா ஒரு தோப்பில் நீங்கள் தென்னந்தோப்பு நீங்கள் உதாரணமாக போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஈவனாகவே இருக்காது. ஒரு நூ ஒரு இரநூறு மரம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அதில் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது மரம் சின்ன பிள்ளையாக இருக்கும், சில இடத்துல புள்ள இல்லாமல் இருக்கும், ஆவரேஜாகவே இருக்காது. தோப்பு நீங்கள் ஈவனாக ஆவரேஜாக எல்லா மரத்தையும் கொண்டாடணும்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி செஞ்சு பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.